தளபதியோட கட்சி பேருக்கு ஒரு சிக்கல் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நேத்துக்கு ஒரு நியூஸ் பார்த்திருந்தோம். சோ இந்த பிரச்சனைக்கு thalapathy பாத்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காரு. கட்சியோட பேரை மாத்தக்கூடிய அளவுக்கு தளபதியோட முடிவு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சோசியல் மீடியால நியூஸ் போயிட்டு இருக்கு. இந்த நியூஸை பத்தி ஃபுல் டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக வாழ்வுரிமை கட்சியோட தலைவர் வேல்முருகன் நேத்துக்கு என்ன சொன்னார் அப்படின்னா, எங்களோட கட்சிக்கும் இங்கிலீஷ்ல சுருக்கமா tvk அப்படின்னு தான் வரும். அது மட்டும் இல்லாம இந்த பேரை நாங்க தேர்தல் ஆணையத்துல பதிவும் செஞ்சிருக்கோம். அதனால விஜயோட கட்சிக்கு tvk அப்படிங்கிற பேரை கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேருல வேற ஏதாவது வார்த்தையை சேர்த்து விஜய் வேணும்னா பதிவு செய்யட்டும், ஆனா அவரால் tvk அப்படின்ட்டு பதிவு செய்ய முடியாது அப்படின்ட்டு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. சோ இந்த பிரச்சனையை thalapathy தரப்புல இருந்து எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். பட் thalapathy பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான முடிவு எடுத்திருக்கிறதா சோசியல் மீடியால நியூஸ் போயிட்டு இருக்கு. அதாவது கட்சியோட பேரை தமிழ்ல சொல்லும் போது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கிலீஷ்ல சொல்லும் போது தமிழக வெற்றி பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்துல பதிவு பண்ண போறாங்களாம். சோ இதோட சுருக்கம் பாத்தீங்கன்னா டிவிபி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. thalapathy பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கட்சியோட பேரை பதிவு பண்றதுக்கு முன்னாடி எல்லா சைட்ல இருந்துமே யோசிச்சு பார்த்திருக்கணும். ஏன்னா இப்போ எல்லாருமே tvk அப்படின்னா தளபதியோட கட்சி தான் அப்படின்ட்டு மைண்ட்ல செட் பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ அதை மாத்துறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பட் இது இன்னும் அபிஷியலா கன்ஃபார்ம் ஆகல. thalapathy இப்படி ஒரு முடிவுல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் போயிட்டு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.